மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை உண்டு. இந்த மூன்றும் தான் மனிதனை உணர்ச்சி வயத்தில் ஆழ்த்தி பலவிதமான துன்பங்களுக்கு இரையாக்குறது என்றது அவர்கள் எடுத்து காட்டியிருக்காங்க. ஆனால் மண் இல்லாத போனால் வேற எங்கே தங்கிறது? நிற்கிறதே மண்ணின் மேல் தானே. பெண் இல்லாத போனால் நாம பெற்றெடுத்தவளே இல்லாத போயிடுவா. பொண்ணு இல்லாத தினசரி வாழ்க்கையில பண்டமாற்றுக்கோ வாழ்க்கையை உணர்ந்து அதை செயல்படுத்தி வாழ்வதற்கோ வழியே இல்லை. ஆகவே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை வேண்டாம் என்று சொல்வதை விட இவற்றை உணர்ந்து, அதனுடைய பெருமை உணர்ந்து அளவோடு முறையோடு அனுபவிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதுதான் அதனுடைய உட்கருத்து.
வாழ்க வளமுடன்.